வணக்கம் இரவின் நிழல்களே. இன்னைக்கு நம்ம கேட்க போகிறது ஒரு சீரியல் கில்லரோட உண்மை கதை, இந்தியனைஸ்டு வெர்ஷன். என்னென்ன பேரை எப்படி மாற்றிருக்கோம் அப்படிங்கிறத கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போது கதையோட முன்னோட்டத்தை பார்த்துடலாம். ஒரு நிமிஷம் இதை கற்பனை பண்ணி பாருங்களேன். உங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இருக்காரு. பார்க்கறதுக்கு ரொம்ப சாஃப்டான ஆள். எப்பவும் முகத்தில் ஒரு சின்ன புன்னகையோட ரொம்ப நட்பாக பழகுறாரு. அவரை பார்க்கும்போதெல்லாம் ச்சே, எவ்வளோ நல்ல மனுஷன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அந்த மூடிய கதவுக்கு பின்னாடி யாருக்கும் தெரியாம ஒரு பயங்கரமான ரகசியம் ஒளிஞ்சிருந்தா எப்படி இருக்கும்? இப்படி இருந்த ஒருத்தரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு சாதாரண கவர்மெண்ட் எம்ப்ளாயி, தினம் வேலைக்கு போகிறது வர்றது, நம்மளை மாதிரி ஒரு சராசரியான வாழ்க்கை. ஆனால் அவரோட உண்மையான முகம் ரொம்ப கொடூரமானது. தனிமையில் வாடுற, ஆதரவு தேடுற இளைஞர்களை தேடி பிடிச்சி நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன், உங்களை பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவங்க வாழ்க்கையே முடிச்சு வச்ச ஒரு அரக்கன். இது வெறும் சீரியல் கில்லரோட கதை மட்டும் இல்லை, இது தனிமை, அதாவது லோன்லினஸ். இந்த ஒரு உணர்வு ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு பயங்கரமானவனா மாத்தும் அப்படிங்கிற ஒரு பகீர் கிளப்புற எக்ஸாம்பிள். இந்த கதையோட கிளைமேக்ஸ் எங்க வந்துச்சு தெரியுமா? ஒரு அடைச்சு போன தண்ணி பைப்பில். எஸ், நீங்க கேட்கறது சரிதான். அந்த பைப்ல இருந்து வெளியே வந்தது வெறும் கழிவு நீர் இல்லை. அது என்னன்னு பார்த்ததும் அந்த ஒட்டுமொத்த ஊரே நடுங்கி போச்சு. வாங்க நம்ம இந்த அன்பு கொலைகாரனோட கதையை பார்க்கலாம். என்னடா அது, கொலை அப்படின்னாவே கொடூரம் தானே அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் என்ன அன்பு கொலைகாரன் அப்படின்னு கேட்குறீங்களா? அது என்னன்னு இதோ பார்த்துடலாம். அத்தியாயம் 1. அந்த நைட் ஜார் பப்பின் மூலையில் சுதிர் லேசான குளிரில். வெளியே இரவு நேர குளிர் உடலை தொலைத்தது. உள்ளே சிகரெட் புகையும் பேசும் குரல்களின் எரிச்சலும் காற்றில் நிறைந்திருந்தன. அவனது கிளாஸில் இருந்த பீர் நுரையடங்கி அதன் கசப்பு சுவை மட்டுமே நாவில் மிஞ்சியது. அது அவனது பாக்கெட்டிலிருந்த கடைசி சில்லறைக்கு கிடைத்தது. அவனது உடைகள் மெலிதாக இருந்தன. குளிரை விரட்ட போதுமானதாக இல்லை. அவன் தன் கையால் கிளாஸை இறுக பற்றிக் கொண்டான். அதன் குளிர்ச்சி விரல்களுக்கு பரவியது. அப்போது அந்த மென்மையான குரல் கேட்டது. தனியா இருக்க போல இருக்கு. சுதர் நிமிர்ந்தான். கண்ணாடி அணிந்த, சாதாரண உடையணிந்த ஒரு நபர் அவன் முன் நின்றிருந்தார். அவரது புன்னகையில் ஒருவித பரிவு தெரிந்தது. என் பேரு சந்தோஷ். என் வீட்டுக்கு வந்தீங்கன்னா நல்லா மியூசிக், கொஞ்சம் விஸ்கி இருக்கு. குளிரில் இங்கே கஷ்டப்படுறதை விட நைட்டு நீ அங்கேயே கூட தங்கிக்கலாம். சுதரின் மனதில் ஒரு கணம் சந்தேகம் எழுந்தது.
இந்த சிட்டிக்குள்ள யாரும் காரணமில்லாமல் உதவி பண்ண மாட்டாங்க. அவனது எண்ணத்தை புரிந்து கொண்டாற்போல் வந்தவன் பேசினான். என்னடா அது வழியே வந்து உதவி பண்ணுறானே, எதுவும் இல்லைங்க இருக்குமோ அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னு புரியுது. நான் குடும்பஸ்தன், இப்போ வீட்டில் யாரும் இல்லை, செம்ம போரு, அதான் அப்படியே வெளியே வந்தேன். You look to be a gentleman, so கூப்பிட்டேன். வந்தவன் கண்களும் அவனது இதமான குரலும் மீதமிருந்த சந்தேகத்தை விரட்டின. குடிலிருந்து தப்பும் கதகதப்பான எண்ணமும் இலவச மதுவின் மீதான ஆசையும் சுதிரை சம்மதிக்க வைத்தன. தலையசைத்தான். இருவரும் லக்னோவின் கஸ்தூரிபா ரோட்டில் நடந்தபோது காலடி சத்தம் இரவின் அமைதியை கலைத்தது. சந்தோஷ் வீட்டின் கதவு திறந்த மறுகணம் அந்த நெடி சுதிரின் மூக்கை தாக்கியது. அது அழுகிப்போன இறைச்சியின் வாடையுடன் ஒரு ரசாயனத்தின் வாடையையும் கலந்தது போல இருந்தது. அவன் முகம் சுளித்தான். சந்தோஷ் சாதாரணமாக சிரித்தான். ஓ, அதுவா, போன வாரம் சமைச்சது கெட்டுச்சு போல. கிளம்பி வரத்துக்கு முன்னாடி தான் சுத்தம் பண்ணேன், பட் இன்னும் வாட போகல. அவனது இயல்பான பதில் சுதிரின் லேசான பதட்டத்தையும் முற்றிலுமாக குறைத்தது. உள்ளே அறை கதகதப்பாக இருந்தது. அந்த ரெக்கார்ட் பிளேயரில் அண்மையில் வெளியான ஹிந்தி படத்தின் மெலடி பாடல் தாலாட்டு பாடியது. சந்தோஷ் ஒரு விஸ்கி பாட்டிலை திறந்து 2 கிளாஸ்களில் ஊற்றினான். கிளாஸ்கள் மோதும் மெல்லிய கிளிங் சத்தம். முதல் மிடறு விஸ்கி சுதிரின் தொண்டையில் உள்ளே இறங்கியது. அவனது உடலுக்குள் ஒரு கதகதப்பு பரவியது. சந்தோஷ் விடாமல் பேசிக்கொண்டே இருந்தான். அவனது இராணுவக் கதைகள், வேலை என பேச்சு நீண்டது. ஒவ்வொரு முறையும் சுதிரின் கிளாஸ் காலியாகும் போது அது மீண்டும் நிரப்பப்பட்டது. நேரம் செல்லச் செல்ல சுதிரின் தலை கனத்தது. அறையிலிருந்த பொருட்கள் அவன் கண்முன்னால் சுழன்றன. இசையின் ஒலி எங்கோ தூரத்தில் கேட்பது போலிருந்தது. அவன் சோஃபாவில் சாய்ந்தான். நான் கொஞ்சம் படுத்துக்கணும் என்று அவன் வாய் முணுமுணுத்தது. வார்த்தைகள் குளறின. அவன் கண்கள் மூடும் தருவாயில் அவனை பார்த்தான். அவனது முகத்திலிருந்த அந்த பரிவான புன்னகை மறைந்திருந்தது. இப்போது சந்தோஷின் கண்கள் உணர்ச்சியற்று இருந்தன. மெதுவாக எழுந்து சுதிரின் பின்னால் வந்தான். சுதிரால் அசைய முடியவில்லை. அவன் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருந்த பாடலின் இரண்டாவது சரணம் முடியும் தருவாயில் இருந்தது. திடீரென சுதீர் கழுத்தில் ஒரு கயிற்றின் இறுக்கமான சொரசொரப்பான தொடுதலை உணர்ந்தான். அந்த நொடி இசை நின்றது போலிருந்தது. அறையில் நிலவிய அமைதிக்குள் ஒரு இளைஞனின் மூச்சு சத்தம் மெல்ல மெல்ல அடங்கியது. நாற்காலியில் வந்து மீண்டும் அமர்ந்தான் சந்தோஷ். பெருமூச்சு விட்டான். தான் ஊற்றிய விஸ்கியின் முதல் மிடரை அருந்தினான். அதன் சுவை அவன் நாவில் பரவியது. அறையில் ஒரு பழைய ரெக்கார்ட் பிளேயரிலிருந்து வயலின் சோகமான இசை மெதுவாக ஒலித்துக் கொண்டிருந்தது. எழுந்தான். பிணத்தை இழுத்துக்கொண்டு குளியல் அறைக்குச் சென்றான். திரும்பி வந்தபோது இறந்து போன அந்த இளைஞனின் உடல் சுத்தமாக குளிப்பாட்டப்பட்டு நேர்த்தியான சட்டை அணிவிக்கப்பட்டிருந்தது. சுதிரின் தலை ஒருபுறம் சாய்ந்திருந்தது.
சந்தோஷ் எழுந்து சாய்ந்திருந்த தலையை மெதுவாக நிமிர்த்தினான். அந்த உடலின் தோல் அவனது விரல்களுக்கு மெழுகு போல இருந்தது. காற்றில் அவன் பூசிய சோப்பின் வாசனையுடன் அதை மீறி ஒருவித அழுகல் நெடியும் மெலிதாகப் பரவ ஆரம்பித்திருந்தது. மூக்கை சுளித்தான். எழுந்தான். ஏர் ரெஃப்ரெஷ்னரை தாராளமாக விசிறினான். செயற்கையான பூக்களின் வாசனை அந்த மரணத்தின் நெடியோடு சேர்ந்து ஒரு புதுவித வாடையை உருவாக்கி இருந்தது. சந்தோஷ் அந்த உடலுடன் பேச ஆரம்பித்தான். It's a long டே இல்ல, பட் இப்போ நீ இங்க இருக்க, எல்லாம் சரியாயிடும். சந்தோஷ் அந்த உடலின் கையை எடுத்து தனது கையுடன் கோர்த்து கொண்டான். வெளியே பார்த்தான். ஜன்னலுக்கு வெளியே வாகனங்கள் கடந்து செல்லும் நிழல்கள் தெரிந்தன. உள்ளே சந்தோஷும் அவனது மௌனமான துணையும் ஓடாத கடிகாரத்தின் முட்களைப் போல அந்த அறையில். சந்தோஷ் மெல்ல கண்களை மூடி தனது சிறு வயதை அசைபோட ஆரம்பித்தான். சிறுவன் சந்தோஷின் கால்களுக்கு கீழே ஈரமான மணல் வழுக்கியது. அவனது தாத்தாவின் பெரிய சொரசொரப்பான கை அவனது சிறிய கையை கதகதப்பாக பற்றியிருந்தது. ஏரியில் இருந்து வந்த காற்றும் தாத்தாவின் கம்பளி சட்டையின் வாசனையும் அவனுக்கு பழக்கப்பட்ட பாதுகாப்பான உணர்வை தந்தது. பறவைகளின் கீச் என்ற ஒலியும் அவனது தாத்தாவின் சிரிப்பொலியும் அவனது காதுகளில் உரத்து ஒலித்தது. எல்லாம் சரியாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. அது நடக்கும் வரை. சில வாரங்களுக்குப் பிறகு அந்த வீடு அமைதியாக இருந்தது. அந்த பயங்கரமான அமைதி அவனது காதுகளில் அறைந்தது. எப்போதும் கேட்கும் தாத்தாவின் குரல் இல்லை. உள்ளே படுக்கையில் தாத்தா அசைவற்று கிடந்தார். அறையில் இறுதி சடங்கிற்காக வைக்கப்பட்டிருந்த மல்லிகைப்பூக்களின் வாசனை காற்றில் நிறைந்திருந்தது. சந்தோஷ் மெதுவாக எழுந்து படுக்கையை நோக்கி நடந்தான். அவனது காலணிகள் தரையில் பட்டு சத்தம் எதிரொலித்தது. அவன் தாத்தாவின் கையைத் தொட நீட்டினான். அது குளிராக இருந்தது. நேற்று வரை அவனை அணைத்த கதகதப்பான அந்த தோல் இப்போது ஒரு மெழுகு பொம்மையின் தோலைப் போல உணர்வற்று கிடந்தது. அவனது கண்கள் அசைவற்று கிடந்த அந்த முகத்தையே பார்த்தன. அவனது தொண்டை வறண்டு அந்த நொடியில் அந்த அறையின் குளிரும் பூக்களின் வாசனையும் மரணத்தின் அமைதியும் அவனது பிஞ்சு மனதின் ஆழத்தில் உறைந்து போயின. அது அவனை விட்டு பிரியாத ஒரு நிழலாக மாறியது. வருடம் 1989, Lucknow. சம்பவம் 1. Lucknow முழுவதும் புது வருட கொண்டாட்டங்களுக்காக தயாராகிக் கொண்டிருந்தது. கடைகளின் ஜன்னல்களில் வண்ண விளக்குகள் மின்னின. தெருக்களில் ஒலித்த பாடல்களின் இசை குளிர்காற்றில் மிதந்து வந்தது. ஆனால் போலீஸ் ஸ்டேஷன். அவன் அவன் யார்ட்டையும் சொல்லாமல் எங்கேயும் போக மாட்டான் சார் என்றார் அவர். குரல் உடைந்திருந்தது. கண்ணீர் கன்னங்களில் வழிந்தது. அவரது வார்த்தைகள் அந்த அறையின் அமைதியான காற்றில் கரைந்து போயின. அதிகாரி அதை கேட்டுக்கொண்டார். ஆனால் அவரது முகத்தில் எந்த சலனமும் இல்லை. ஆஷிஷின் புகைப்படம் காணாமல் போனவர்களின் கோப்பில் மற்றொரு காகிதமாக சேர்க்கப்பட்டது. 2 வருடங்களுக்குப் பிறகு மே 1981, Lucknow.
Lucknow ரயில் நிலையத்தின் மூன்றாவது பிளாட்ஃபார்ம் ரயிலுக்காக காத்திருந்த ஜனக்கூட்டத்தால் நிரம்பி வழிந்தது. ரயில்களின் இரும்புச் சக்கரங்கள் தண்டவாளத்தில் உராயும் கீச் என்ற சத்தமும் ஒலிபெருக்கியில் இந்தியில் வந்து கொண்டிருந்த அறிவிப்புகளும் காதை கிழித்தன. நவீன்குமாரும் அவனது இரண்டு நண்பர்களும் தங்கள் ஊருக்கு திரும்பும் ரயிலுக்காக காத்திருந்தனர். ரவி, நான் போய் ஒரு டீ சாப்பிட்டு வரேன், ரயில் வர இன்னும் நேரம் இருக்கு சொல்லிவிட்டு நவீன் கூட்டத்திற்குள் கரைந்தான். 15 நிமிடங்கள் கழிந்தது. அவர்களின் ரயில் பிளாட்பாரத்தில் வந்து நின்றது. ஆனால் நவீனை இன்னும் காணவில்லை. எங்கடா போயிட்டாவன் கேட்டான் ரவி பதட்டத்தோடு. டீ கடையில் போய் பார்ப்போம் மற்றொரு நண்பன் சொன்னான். இருவரும் கூட்டத்தை விலக்கிக் கொண்டு டீ கடையை நோக்கி ஓடினார்கள். அங்கே நவீன் இல்லை. பிளாட்ஃபார்மின் ஒரு முனையிலிருந்து மறுமுனை வரை தேடினர். நவீன், நவீன் என்று கத்தினர். அவர்களின் குரல்கள் ரயில் நிலையத்தின் பேர் இரைச்சலில் அமுங்கிப் போயின. ரயில் புறப்படுவதற்கான நீண்ட விசில் ஒலித்தது. ரவி, ரயில் கிளம்புதுடா, என்ன பண்றது? அவன் இல்லாம எப்படி போறது? அடுத்த ரயிலுக்கு போலாம், முதல்ல அவனை தேடு. அவர்கள் மீண்டும் தேட ஆரம்பித்தார்கள். நேரம் செல்ல செல்ல அவர்களுக்கு புரிந்தது. நவீன்குமார் அந்த ஆயிரக்கணக்கான முகங்களுக்கு நடுவில் தொலைந்து போயிருந்தான். அதே சமயம் சந்தோஷின் பாக்யா கார்டன்ஸ் வீட்டில் அந்த அறையில் பழைய ரெக்கார்ட் பிளேயரிலிருந்து வயலினிசை மென்மையாக ஒலித்துக் கொண்டிருந்தது. அறையெங்கும் மலிவான ஏர் ரெஃப்ரெஷரின் செயற்கையான மல்லிகை வாசனை நிறைந்திருந்தது. ஆனால் அதையும் மீறி ஒருவிதமான அழுகல் நெடி மெலிதாக பரவிக் கொண்டிருந்தது. சந்தோஷ் தனது நாற்காலியில் அமர்ந்து தரையில் கிடத்தப்பட்ட நவீன்குமாரின் உடலையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் மெதுவாக எழுந்து அந்த உடலுக்கு அருகில் சென்று மண்டியிட்டான். அதன் கீழிருந்த மெழுகு போன்ற தோலை தன் விரல்களால் வருடினான். முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லை. பின்னர் தரையில் இருந்த தரைவிரிப்பை விலக்கி ஒரு மரப்பலகையின் ஓரத்திலிருந்த பிடியை பிடித்து தூக்கினான். கிரீச் என்ற சத்தத்தோடு அது நகர்ந்தது. கீழே இருட்டும் ஈரமான மண்ணின் வாசனையும் அவனை வரவேற்றன. பிப்ரவரி 9, 1983. அதே கஸ்தூரிபா ரோட், அதே பாக்யா கார்டன்ஸ். காலை நேரத்தின் செல்லக்குளிர். சந்தீப் தனது வாகனத்தை நிறுத்தினான். உடன் வந்த கிஷோர் பிளம்பிங் வேலைகளுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் அந்த பெட்டியில் இருக்கிறதா என்று ஒருமுறை சரிபார்த்து கொண்டான். கிஷோர் பெட்டியை வெளியே எடுத்த ஒலி அந்த அமைதியான தெருவில் தெளிவாக கேட்டது. அவர்களை கூப்பிட்டது ஒரு சாதாரண அடைப்பை சரி செய்யும் வேலை. கஸ்தூரிபா ரோட்டில் உள்ள 23 பாக்யா கார்டன்ஸ் கட்டிடத்தின் பக்கவாட்டில் சந்தீப் அந்த கழிவுநீர் தொட்டியின் இரும்பு மூடியை பார்த்தான். கொண்டு வந்திருந்த கம்பியால் அந்த மூடியை நெம்பி தூக்கினான். கிரீச் என்ற சத்தத்தோடு அது நகர்ந்தது. மறுநொடி ஒரு பயங்கரமான துர்நாற்றம் புயல் போல வெளியேறி முகத்தில் அறைந்தது. அது அழுகி கெட்டுப்போன இறைச்சியின் நாற்றத்தோடு கழிவின் நாற்றத்தோடு கலந்து குமட்டலை வரவைத்தது. ஒரு கணம் பின்வாங்கினான். எதையோ பார்த்த அவன் கண்கள் கூர்மையாகின. உள்ளே சாம்பல் நிறத்தில் முழுக் முழுக்கென்ற சதைகள் மிதந்தன. அவற்றுடன் சின்னஞ்சிறிய வெள்ளை நிற எலும்புத் துண்டுகளும் மிதந்தன. யாரோ கெட்டுப்போன கோழிக்கறியை மொத்தமாக கொட்டியிருக்காங்க சொன்னான். அந்த நாற்றத்தை சகித்துக்கொண்டு கையுறைகளை மாட்டிக்கொண்டான். சந்தீப், இது கோழிக்கறி மாதிரி தெரியலடா என்றான் உடன் வந்த கிஷோர். அவனது முகம் அந்த நாற்றத்தால் சுருங்கியிருந்தது. அவனது கண்கள் அகல விரிந்தது. அந்த மிதக்கும் பொருட்களை அருவருப்புடன் பார்த்தான். இது வேற மாதிரி இல்ல இருக்கு. அவர்களுக்கு மேலே இருந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஜன்னல் திரை லேசாக விலகியது. அவனின் வெளிரிய முகம் ஒரு நொடி தெரிந்து மறைந்தது. சில நிமிடங்களில் அவசர அவசரமாக படிகளில் இறங்கி வரும் காலடிச் சத்தம் கேட்டது. வந்தவனின் முகத்தில் புன்னகைக்க ஒரு முயற்சி தெரிந்தது. ஆனால் அது உதடுகளில் ஒட்டாமல் நின்றது. அவனது கண்கள் பதட்டத்துடன் குழாய்க்கும் பிளம்பர்களின் முகங்களுக்கு மாறி மாறி ஓடியது. எல்லாம் சரியா இருக்குல்ல? அடப்பு நீங்கிடுச்சுல? கேட்டான். அதில் ஒரு அவசரம். இல்லை சார், உள்ள என்ன இருக்குன்னு சரியா தெரியல. நாங்கள் ஏதோ சாதா அடைப்புன்னு நினச்சிட்டு வேணுங்கிற எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கொண்டு வரல. நாளைக்கு இன்னும் கொஞ்சம் எக்யூப்மெண்ட்ஸை கொண்டு வந்து தான் க்ளீன் பண்ணணும். இப்போது கிளம்புறேன் சார் சொன்னான் சந்தீப். சொல்லிவிட்டு இருவரும் அந்த இடத்தை விட்டு அகன்றனர். அன்று இரவு அவனது அறைக்குள் பிளாஸ்டிக் பைகளின் சலசலப்பும் அவசரமாக தரையை துடைக்கும் சத்தமும் அந்த இரவின் அமைதியை கலைத்தன. மறுநாள் பிப்ரவரி 10, 1983 காலை சந்தீப்பும் கிஷோரும் திரும்பி வந்திருந்தனர். கையில் சில புதிய கருவிகள். சந்தீப் தனது கையுறையிட்ட கையால் கழிவு நீருக்குள்ளிருந்து ஒரு துண்டு சதையை எடுத்தான். அதிர்ந்து போனான். ஒரு மனித விரல் நகம். சந்தீப்பின் சுவாசம் ஒரு கணம் நின்றது. அவன் கையிலிருந்த கருவி டங் என்ற சத்தத்தோடு தரையில் விழுந்தது. தெருவில் நிலவிய அமைதி அந்த ஒலியால் உடைந்தது. அவன் கிஷோரை பார்த்தான். அடுத்த சில நிமிடங்களில் சந்தீப் ஒரு பொது தொலைபேசியின் கூண்டில் அவனது குரல் அவசரமாக ஒலித்தது. அடுத்த சில நிமிடங்களில் தூரத்தில் சைரன் சத்தம். அந்த சத்தம் பாக்யா கார்டன்ஸை நோக்கி. இன்ஸ்பெக்டர் விக்ரம் சிங் அந்த பைப்பின் அருகில் உட்கார்ந்தார். மூக்கில் சென்டடித்த கர்ச்சீஃப். எந்த மாடியிலிருந்து அந்த மாமிச துணுக்குகள் வந்திருக்கும் என கண்களால் அளவெடுத்தார். சந்தீப்பை பார்த்தார். அவன் ஆம் என்பது போல் தலையசைத்தான். மாடிப்படிகளை நோக்கி நடந்தார். ஏறும்போது அவரின் ஷூக்களின் சத்தம் தவிர வேறு எந்த சத்தமும் இல்லை. அவரது அனுபவப்பட்ட கண்கள் மேல் மாடி வீட்டின் அழுக்கு படிந்த கதவை அளவிட்டன. கதவின் பெயர் பலகையை பார்த்தார். சந்தோஷ். பெயரை ஒருமுறை முணுமுணுத்துக் கொண்டார். கதவின் மீது அவரது விரல் முட்டிகள் 3 முறை ஓங்கி ஒலித்தன. ஒரு சில வினாடி அமைதிக்குப் பிறகு கதவின் பூட்டு கிளிக் என திறக்கும் சத்தம் கேட்டது. கதவின் அந்த பக்கம் சந்தோஷ். முகத்தில் எந்த உணர்ச்சியும் காட்டவில்லை. மிஸ்டர் சந்தோஷ் கேட்டார். அவன் சின்னதாக தலையசைத்தான். கீழே இருக்கிற குழாய்களில் சில பிரச்சனைகள். அநேகமா உங்கள் வீட்டில் தான் பிளாக்காக இருக்குன்னு நினைக்கிறேன். உள்ள வரலாமா?
பிளம்பிங் பிரச்சனைக்கு போலீஸ் ஏன் வர வேண்டும்? அவனுக்கு புரிந்துவிட்டது. அமைதியாக தலையசைத்து வழிவிட்டான். விக்ரம் சிங்கை தொடர்ந்து ஒரு ஜூனியர் அதிகாரி, சந்தீப் மற்றும் கிஷோர் இருவரும் உள்ளே நுழைந்தனர். அவர்கள் உள்ளே நுழைந்த மறுகணம் ஒரு வாசனை, ஒரு நெடி கலந்த கலவை. மலிவான ஏர் ரெஃப்ரெஷர் ஒரு பக்கம், மற்றொன்று என்னவென்று தெரியாத ஒரு நாற்றம். இரண்டும் கலந்து குமட்டலை வரவழைத்தது. விக்ரம் சிங்கின் கண்கள் அறையை அளவெடுத்தன. அறை மங்கலான வெளிச்சத்தில் அலங்கோலமாக கிடந்தது. ஒரு திறந்த அலமாரியின் அருகே ஒரு பெரிய கருப்பு நிறப்பை தெரிந்தது. குனிந்து எடுத்தார். ஜிப்பை மெதுவாக இழுத்தார். பிளாஸ்டிக் பையின் சர் என்ற சத்தம் அந்த பயங்கரமான அமைதியில் உரத்து ஒலித்தது. அவர் பையின் வாயை மெதுவாக விரித்தார். உள்ளே வெளிறிய தோல், சிக்கலான முடி, அமைதியாக மூடியிருந்த கண்கள், ஒரு மனித தலை. அதிர்ச்சியில் உறைந்து போனார். அவரது முகமாற்றத்தை கவனித்த இளம் அதிகாரி அவர் கையில் இருந்த பையை வாங்கினான். உள்ளே பார்த்தான். உறைந்து போனான். விக்ரம் சிங் நிமிர்ந்தார். நிதானத்தை வலுக்கட்டாயமாக வரவழைத்துக் கொண்டு சந்தோஷை பார்த்தார். சந்தோஷ் எந்த பதற்றமுமின்றி ஒரு ஆழமான பெருமூச்சை விட்டான். அவன் ஜன்னல் வழியாக வெளியே ஒரு கணம் பார்த்தான். விக்ரம் சிங்கின் கண்களை நேருக்கு நேர் சந்தித்தான். ஆமாம் சார், நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான். அது ஒரு மனுஷத்தலை தான் என்றான் மிகச் சாதாரணமாக. விக்ரம் சிங்கிற்கு அந்த பதிலின் சாதாரணம் உடலுக்குள் ஒரு குளிர் நடுக்கத்தை அனுப்பியது. இங்க வேற உடல் எது இருக்கா? சந்தோஷ் மெதுவாக தலையசைத்தான். ஆமாம் சார், கீழே அண்டர் கிரவுண்டில் 2, அதுக்கப்புறம். அந்த நொடி சந்தோஷ் என்கிற பரிவான அண்டை வீட்டுக்காரனின் முகமணி முற்றிலுமாக கிழிந்து விழுந்தது. அதன் பின்னால் Lucknow வில் இதுவரை கண்டிராத ஒரு கொடூரமான அரக்கனின் முகம் அந்த மங்கலான அரை வெளிச்சத்தில் அப்பட்டமாகத் தெரிந்தது. இன்ஸ்பெக்டர் விக்ரம் சிங் சுதாரித்துக் கொண்டார். அந்த சப் இன்ஸ்பெக்டருக்கு கண்காட்ட சந்தோஷ் உடனடியாக கைது செய்யப்பட்டான். ஜீப்பில் ஏறினார்கள். போலீஸ்காரின் விண்ட்ஷீல்டு வைப்பர்கள் தாள லயத்துடன் இயங்க மழைத்துளிகள் தெருவிளக்கின் ஒளியில் வழிந்தோடின. பின்னிருக்கையில் சந்தோஷ் அமைதியாக இருந்தான். அவனது கைகள் மடியில் கோர்க்கப்பட்டிருந்தன. அவனது கண்கள் வெளியே நகரும் நகரத்தை உணர்ச்சியற்று பார்த்தன. காருக்குள்ளிருந்த ரேடியோவின் மெல்லிய சலசலப்பும் வைப்பர்களின் சத்தமும் மட்டுமே அந்த நிசப்தத்தை கலைத்தன. திடீரென சந்தோஷின் குரல் அந்த அமைதியை கிழித்தது. நம்ம எங்க போறோம்? முன்னிருக்கையிலிருந்த அந்த இளம் சப் இன்ஸ்பெக்டர் திரும்பி பார்க்காமல் பதிலளித்தார். போலீஸ் ஸ்டேஷனுக்கு. ஒரு கணம் அமைதி. பின்னர் சந்தோஷ் மீண்டும் பேசினான். அவனது குரலில் எந்த விதமான பதட்டமும் இல்லை. ஒரு சாதாரண உரையாடலின் தொனி இருந்தது. சரி, இப்போ நம்ம ஒரு உடம்பை பற்றி பேச போறோமா, இல்லை பல உடல்களை பத்தியா? அந்த கேள்வி காருக்குள் இருந்த குளிரை விட அதிகமாக அதிகாரிகளின் முதுகெலும்பில் ஒரு சில்லிடலை அனுப்பியது. டிரைவரின் கைகள் ஸ்டீரிங் வீலை இறுக்கின.
Gomti Nagar police station விசாரணை அறை. வெளிர்பச்சை நிற சுவர்களும் ஒற்றை புளோரசன் வெளிச்சத்தின் கீழ் ஹம் என முனகிக் கொண்டிருந்தது. ஒரு மேஜையின் இருபுறமும் சந்தோஷ் மற்றும் இன்ஸ்பெக்டர் விக்ரம் சிங். விக்ரம் சிங் தன் பேனாவை எடுத்தார். சரி மிஸ்டர் சந்தோஷ், ஆரம்பிக்கலாம். சந்தோஷ் மெல்ல தலையசைத்தான். எனக்கு எந்த வக்கீலும் வேணாம் சார், எல்லாத்தையும் நானே சொல்லிடுறேன். டேப் ரெக்கார்டரின் ரெக்கார்ட் பட்டனை அழுத்தினார். இது வரைக்கும் மொத்தம் எத்தனை பேர்? சந்தோஷ் ஒரு கணம் கூரையை பார்த்தான். ஏதோ ஒரு கணக்கை மனதுக்குள் ஒட்டுபவனைப் போல. 15 இல்லைனா ஒரு 16ன்னு நினைக்கிறேன். அவனது குரல் ஒரு மளிகை கடைக்காரன் விற்ற பொருட்களின் பட்டியலை சொல்வது போல ஒலித்தது. விக்ரம் சிங்கின் பேனா ஒரு நொடி நின்றது. பின்னர் சந்தோஷின் வாக்குமூலம் ஒரு நதியைப் போல ஓடியது. அவனது குரல் உணர்ச்சியற்ற தொனியில் ஒவ்வொரு கொலையையும் விவரிக்க ஆரம்பித்தது. பப்பில் சந்தித்த முகங்கள், விஸ்கியின் சுவை, இசையின் ஒலி, கழுத்தை நெரித்த கயிற்றின் இறுக்கம், பின்னர் அந்த நீண்ட அமைதி. அவன் உடல்களை குளிப்பாட்டியதையும் அவற்றுடன் பேசியதையும் தொலைக்காட்சி பார்த்ததையும் ஒரு அன்றாட நிகழ்வைப் போல விவரித்தான். ஏன் என்றார் விக்ரம் சிங். பல மணி நேரங்களுக்குப் பிறகு அவரது குரல் களைத்துப் போயிருந்தது. சந்தோஷ் அவரை நேராக பார்த்தான். முதல் முறையாக அவனது கண்களில் ஒருவித சோகம் போன்ற ஒன்று தெரிந்தது. அவங்க யாரையும் என்னை விட்டுட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எனக்கு துணையா யாராவது தேவைப்பட்டாங்க. அவங்க செத்துட்டா அதுக்கப்புறம் என்னை விட்டு போக மாட்டாங்கல்ல. அந்த வார்த்தைகள் அந்த அறைக்குள்ளிருந்த காற்றில் உறைந்து நின்றன. வாக்குமூலம் முடிவடைந்தது. ஆனால் Lucknow நகரத்தின் மனசாட்சியில் சந்தோஷ் என்ற பெயர் ஒரு ஆறாத வடுவாக பல கேள்விகளுடன் என்றைக்குமாக நிலைத்துவிட்டது. நவம்பர் 4, 1983, அலகாபாத் உயர்நீதிமன்றம். நீதிமன்ற அறையின் குற்றவாளி கூண்டில் சந்தோஷ் எந்த உணர்ச்சியுமின்றி நின்று கொண்டிருந்தான். அவனது கண்கள் நீதிபதியின் முகத்தை உற்று பார்த்தன. பார்வையாளர்கள் மானத்தில் மெல்லிய முணுமுணுப்புகளும் அழுகுரலும் கேட்டன. நீதிபதியின் குரல் அறையின் அமைதியை கிழித்தது. 6 கொலைகள், அதுக்கப்புறம் 2 கொலை முயற்சிக்காக குற்றவாளி. அந்த வார்த்தைகள் காற்றில் மிதந்தன. இறுதியாக மரச்சுத்தியில் மேஜையில் ஓங்கி அடித்த டங் என்ற சத்தம் தீர்ப்பை முத்திரையிட்டது. ஆயுள் தண்டனை. சந்தோஷ் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு புதிய அத்தியாயம் இரும்பு கதவுகளுக்கு பின்னால் இப்போது தொடங்கியிருந்தது. இது 1994 டிசம்பர். Lucknowவின் மாவட்ட சிறைச்சாலை. சிறை அறையின் சிறிய கம்பிகள் பொருத்தப்பட்ட ஜன்னல் வழியாக டிசம்பர் மாதத்தின் வெளிரிய வானம் தெரிந்தது. சந்தோஷ் கைகளில் ஒரு கடிதம் இருந்தது.
அவன் கடிதத்தை படித்தான். வார்த்தைகள் தெளிவாக இருந்தன. முழு ஆயுள் தண்டனை. பரோலில் வெளிவரும் கடைசி நம்பிக்கையின் கதவும் இப்போது அடைக்கப்பட்டிருந்தது. அவன் அந்த காகிதத்தை மடித்து மேஜையின் மீது வைத்தான். அவனது விரல்கள் கடினமான சிறை உடையின் மீது ஓடின. அவன் ஜன்னல் வழியாக அந்த முடிவற்ற சாம்பல் நிற வானத்தை பார்த்தான். எந்த பெருமூச்சும் இல்லை, எந்த சலனமும் இல்லை. இதுதான் முடிவு. இது மே 12, 2018. சிறையின் மருத்துவ பிரிவில் அதிகாலை. இதயத் துடிப்பை காட்டும் கருவியில் பீப் பீப் என்ற சீரான ஒலி மட்டுமே அந்த அமைதியை கலைத்துக் கொண்டிருந்தது. படுக்கையில் 72 வயது சந்தோஷ் உடல் மெலிந்து சுருக்கங்களுடன் காணப்பட்டது. அவனது சுவாசம் ஆழமின்றி மெதுவாக இருந்தது. திடீரென அந்த பீப் ஒலி ஒரு நீண்ட தொடர்ச்சியான பீ என்ற ஒலியாக மாறியது. அறையில் ஒரு முழுமையான அமைதி நிலவியது. ஒரு சிறை அதிகாரியின் காலடிச் சத்தம் மெதுவாக நெருங்கியது. பல வருடங்களாக நான்கு சுவர்களுக்குள் அடைக்கப்பட்டிருந்த ஒரு வாழ்க்கை எந்த ஆரவாரமுமின்றி அமைதியாக முடிவுக்கு வந்தது. ஆல்ரைட் மக்களே, இந்த கதை இத்தோட முடிவுக்கு வருது. கதை எப்படி இருந்தது அப்படின்னு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. குறிப்பாக கதையை இந்தியன் வெர்ஷனுக்காக மாற்றினது எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி உங்களோட மேலான கருத்துக்களை சொல்லுங்கள். உங்களோட கருத்துக்கள் படி அடுத்த கதையை மாடிஃபை பண்ணி வெளியிடுறோம். Until then, bye.